ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, வீடு நிலம் தொடர்பான பிரச்சனை தீரணும்னு சொன்னால் நாங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், என்ன வழிபாடு செய்யணும்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, பலருக்கும் சொந்தமாக வீடு வாங்கணும்னு சொல்லியும் சொந்த வீட்டில் குடியிருக்கணும்னு சொல்லியும் ஆசை இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு தங்களுடைய வீட்டில் நிலம் தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருக்கும். நிலத்தை வந்து வாங்கும் நிலையோ அல்லது வந்து விற்கும் நிலையோ ஏற்படாது, அதில் வந்து தடைகள் உண்டாகும். சொந்தமாக வீடு கட்டி வாடகைக்கு விடணும்னு சொல்லி நினைப்பவர்களுக்கும் நல்ல வாடகைக்காரர்கள் வந்து அமைய மாட்டாங்க. இப்படி வீடு நிலம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய தடைகளை வந்து நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக 9 வாரங்கள் நீங்கள் செய்யணும். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் கோரையில் தான் வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். இதற்கு ஒரு அகல் விளக்கு, கல் உப்பு, தேங்காய், மற்றது பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வேணும். செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கோரை என்பது பார்த்தீங்கன்னா 3 நேரங்களில் வரும். காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே வரும், அல்லது பார்த்தீங்கன்னா 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே இருக்கு. இல்லைன்னு சொன்னால் இரவு 8 மணியிலிருந்து 9 மணி இருக்கிறது. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தை வந்து நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஒரு பெரிய அகல் விளக்காக ஒரு அகல் விளக்கை வந்து வாங்கி அதை வந்து சுத்தம் செய்து அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசி அதற்கு பிறகு வெளிப்புறத்தில் 6 என்ற எண்ணிக்கையில் வந்து குங்குமம் போட்டு நீங்கள் வைக்கணும். இதற்கு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். அதாவது எந்த இடத்துல நாம் வைக்கிறோமோ அந்த இடத்தை விட்டு வந்து இதை வந்து நகர்த்தவோ அல்லது மாற்றவோ கூடாது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கு வந்து நிறைய கல்லுப்பை பரப்பிக்கொள்ளுங்க. அதற்கு மேலே வந்து புதிதாக வாங்கிய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய தேங்காயை வைக்கணும். இந்த தேங்காயை வைப்பதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அதை சுத்தமாக கழுவி ஈரம் இல்லாமல் துடைத்து கொண்டு அதை வந்து சுற்றி மஞ்சளை வந்து தடவி ஒரு பொட்டை வைத்துட்டு அந்த தேங்காயை வந்து கல்லுப்பில் நிற்பது போல் வந்து நீங்கள் வைக்கணும். பிறகு இதற்கு பூவை வைத்துட்டு நீங்கள் அகல் விளக்கின் நுனியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். அதாவது அந்த நுனியில் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வைக்கணும். தினமும் நாம் வந்து வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா இதற்கு கைப்புற தீபம் ஆராதனையெல்லாம் காட்டிட்டு ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கோரையில் பழைய 5 ரூபாய் நாணயத்தையும் எடுத்துட்டு பிறகு நாம் புதிய 5 ரூபாய் நாணயத்தை வைக்கலாம். அந்த பழைய நாணயங்களை சேகரித்து வைத்து கொள்ளுங்க. 9 வாரங்கள் நிறைவடைந்த பிறகு இந்த 5 ரூபாய் நாணயங்களை பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் உண்டியல்ல சேர்த்து விடுங்கள். பிறகு வந்து கல்லுப்பு மற்றது தேங்காய் கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் இந்த முறையில் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் விரைவில் வந்து முருகப்பெருமானின் அருளால் வந்து வீடு மற்றது நிலம் தொடர்பான அனைத்து தடைகளும் வந்து பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீரும். சக்தி வாய்ந்த இந்த தேங்காய் பரிகாரத்தை முழு மனதோடு வைகாசி செவ்வாய்க்கிழமையில நீங்கள் ஆரம்பித்து 9 வாரங்கள் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமான் மற்றது செவ்வாய் பகவானினால் அருளால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடு நிலம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.